விருச்சிக ராசி. விருச்சிக ராசிக்கு அதிபதி முருகக்கடவுள், பழனி ஆண்டவர். செவ்வாய்க்கு அதிபதியான முருகக்கடவுளுடைய அனுகிரகங்கள் உங்கள் ராசியில் வந்து பார்த்தீங்கன்னா இரண்டாயிரத்தி பதினாறுலேருந்தே நஷ்டகதியாக தான் ஆகிக்கிட்டு இருக்கிறீங்க. எதை தொட்டாலும் விளங்கலை, குடும்பத்திலையும் ஒற்றுமைத்தன்மை இல்லை, கடனாளியாகி நோயாகி வறுமையாகி பயமாகி இருக்கிற வீட்டில் சுசுவான்னு ஒரே இடத்துல உட்காந்துருக்கிறீங்க. இதுவே கணவன் மனைவிக்குள்ள பல இடையூறுகள். சொத்து பத்தெல்லாம் விற்றுன்னு இருக்கணும், நகை நட்டெல்லாம் விற்றுருக்கணும், பிள்ளைங்களை படிக்க வைக்கிறது கூட அவ்வளோ கஷ்டங்கள் நஷ்டங்களோட படிக்க வச்ச விருச்சிக ராசியோடைய அன்பர்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு பொன்னான வருஷம். இத்தனை வருஷமாக உங்களுக்கு அர்த்தாஷ்டம சனி பகவான் இருந்து இடையூறுகளை தான் உங்களுக்கு அதிகமாக கொடுத்துருந்துச்சு. பல நஷ்டங்கள் தான் நிறையா இருக்கும், லாபங்கள் அடைய மாட்டீங்க. ஆஃபீஸில் வேலை பார்க்குறவங்களுக்கும் பார்த்தீங்கன்னா ஆஃபீஸில் ஒரு இடையூறுகள், உயர் பதவி கிடைக்காம பல கஷ்டங்கள், வீணான வம்பு தும்பு வழக்குகளையும் சந்திச்சிருக்கக்கூடிய இந்த ராசிக்காரங்க, விருச்சிக ராசிக்காரங்க ரொம்ப கவனமாக இருக்கணும். தன்னுடைய ஆசைகள் தேவைகள் பூர்த்தி ஆகணும் அப்படின்னு முறையாக இருந்து செவ்வாய்க்கு அதிபதியான முருகக்கடவுளை பரிபூர்ணமாக வழிபடுங்க. வரக்கூடிய இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு சித்திரை மாதத்துக்குள்ளேன்னா ரெண்டு மூணு மாதம் டைம் இருக்குது. போதும், இந்த வருஷத்தோடைய இன்னல்கள் துன்பங்கள் போகணும் முருகான்னு சொல்லி வடபழனி முருகனுக்கு ஒரு கிலோ மு ஒரு கிலோ முழுநெல்லிக்காய் வாங்கி சாமியை பார்த்துட்டு இருக்கிறவங்க எல்லாருக்கும் கொடுத்துட்டு நம்மளும் சாப்பிட்டு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சோட போகட்டும் பிரச்சனை. வரக்கூடிய வாழ்க்கைகள் பொன்னான நாளாக சுபகாரியங்கள் தடப்பட்டதெல்லாம் நல்லபடியாக நடந்து வாழ்க்கை உச்ச நிலை ஆகணும்னு சொல்லி எம்பெருமான பரிபூர்ணமாக வேண்டுங்க. உங்கள் வாழ்க்கை பொன்னாகும். ஆஞ்சநேயரை முறையாக வழிபடுங்க, உங்கள் வாழ்க்கை பொன்னாகும். இப்படி முறையான வழிபாடுகள் மூலியமாக தான் வரக்கூடிய வருஷத்தை நீங்கள் பீட் பண்ண முடியும். தனக்கு நோய் வந்துச்சுன்னு உட்காந்துருக்க முடியாது, ஆக்டிவாக இருக்கணும். அப்படி ஆக்டிவ் கொடுக்கக்கூடியவர் தான் முருகக்கடவுள். முருகனை நினைங்க. இடையூறுகள் இல்லாமல் இன்னல்கள் இல்லாமல் நல்லா படிக்கிற குழந்தைங்க நல்லா படித்து வேலை வாய்ப்பாகி அதுங்களுக்கு நல்ல ஒரு சுபகாரியங்கள் நடந்து தான் குடும்பம் மேன்மை அடையணும், தன்னை சார்ந்தவங்க தெளிவாகணும் அப்படின்னு தன்மை வரக்கூடியவங்க தான் இந்த விருச்சிக ராசி. நிறைய பேர் காவல்துறையாக இருக்கக்கூடிய ஜாதகமும் இதுதான். உங்களுக்கு ஸ்டார் கிடைக்கும், உயர் பதவி கிடைக்கும். பெண்கள் நிறையா பார்த்தீங்கன்னா காவல்துறையில் இருப்பீங்க, அவங்கெல்லாம் இந்த விருச்சிக ராசிக்காரங்க தான். கொஞ்சம் ஆஃபீஸில் கொஞ்சம் இடையூறுகள் வந்துட்டு போகும், பணி சுமைகள் வரும் இத்தனை வருஷமா. ஆனால் இனிமே வராது.
இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு மார்ச் மாதத்துக்கு மேலே உங்களுக்கு இடையூறுகள் வராது. சனி பகவானுடைய பார்வை உச்ச நிலையில் வரக்கூடிய ஒரு தன்மை இருக்கனால விருச்சிக ராசியை பொறுத்த வரைக்கும் யோகங்கள் நிறைஞ்ச ஒரு ராசி. முன்னோரை நினைங்க, மூத்தோரை நினைங்க, குடும்பத்தோட அரவணைச்சு அன்பா பண்பா அரவணைச்சு விட்டு கொடுத்து வாழ்ந்துக்கிட்டு போனீங்கன்னா யோகக்காரங்க. நிறைய இந்த ராசியில வந்து பார்த்தீங்கன்னா நிலம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வரும். அண்ணன் தம்பி அங்காளி பங்காளிகள் பிரச்சனைகள் வந்துக்கூடிய நேரங்காலங்கள் இருக்கு. பல சட்ட சிக்கல்களை சந்திக்கக்கூடிய தன்மையும் வந்திருந்திருக்கும். விட்டு விலகிடுச்சு. இனிமேல் நேரங்காலம் நல்லா இருக்கு. முறையான வழிபாடுகள், பக்குவமான அமைப்புகளை பண்ணிக்கிட்டு வந்தீங்கன்னா உங்கள் நாட்கள் மண்ணான நாட்களும் பொன்னான நாட்களும் வரக்கூடிய நேரம். இந்த வருஷம் தாங்க. இனிமேல் தாங்க நீங்கள் வீடு வாசல் தோட்டம் துறவு வர்றதுக்கான நேரம். காரு வண்டி பங்களாங்கள் வாங்கக்கூடிய ஒரு நேரம். நல்ல ட்ரெஸ்ஸு, நல்ல பேச்சு, நல்ல திறமையை வழிபடுத்தக்கூடிய அமைப்புக்கு உண்டான அமைப்பு. நீங்கள் யோகக்காரங்க. முடிஞ்ச அளவுக்கு பழனி முருகன், சென்னை வாசிகளாக இருந்தால் வடபழனி முருகனை வழிபட்டு வந்தீங்கன்னா விருச்சிக ராசி அன்பர்கள் அனைவருக்கும் நல்ல சுபிக்ஷம், ஐஸ்வர்யம், கடாட்சியம் கிடைக்க வடபழனி ஆண்டவனுடைய அனுகிரகம் பரிபூர்ணமாக கிடைக்கணும். சிவாய நம.
விருச்சிக ராசி நேயர்களுக்கு அதாவது சில விஷயங்கள்ல கோவப்பட்டு சொதப்பிட்டோமோ, நம்மளே தெரியாம அவசரப்பட்டோமோ, உணர்ச்சி வசப்பட்டோமோ, இவா சொல்லி கேட்டுட்டோமோ அப்படிங்கிற ஒரு எண்ணம் இருக்கும். இந்த கூட இருக்கிறவங்க அப்படியே அந்த அப்படியே ட்விஸ்ட் பண்ணி விட்டுருவாங்க. அதன் மூலமா உணர்ச்சி வசப்பட்டுருவாங்க. சே இவாட்ட போய் கோச்சுக்கிட்டோமே அப்படிங்கிற ஒரு எண்ணங்கள் இருக்கும். சில பேர் அம்மா வந்து குழந்தைய ஓங்கி ஒரு அடி அடிச்சிடுவா, அதுக்கப்புறம் திருப்பி வந்து கொஞ்சுவா. கணவர் மனைவியை திட்டிடுவாங்க, திருப்பி வந்து சமாதானப்படுத்துவார். மனைவி கணவரை திட்டுவாங்க, கொஞ்ச நேரத்துல சமாதானம். அண்ணன் தங்கச்சி, தம்பி அக்கா, இப்படியெல்லாம் இருந்துன்னு இருக்கும். அந்த மாதிரி ஒரு சூழ்நிலைகள் இந்த மாசத்துல நிகழக்கூடிய வாய்ப்புகள். இவாட்ட போய் இப்படி பண்ணிவிட்டோமே அப்படிங்கிற ஒரு யோசனைகள் இருக்கும். ஒரு படம் தான் ஞாபகம் வருது, அந்த பசங்கள்லாம் நடிக்கக்கூடிய ஒரு படம். அந்த படத்துல டேய் இப்போ பாரேன் கையை முறுக்குவான் பாரேன் அப்படின்வாங்க. அது வரைக்கும் பேசாம தான் இருப்பார், கையை முறுக்குவார். இப்போ அவனுக்கு கோபம் வருது பாரேன் அப்படின்னுவார், கோபம் வரும். இப்போ கல் எடுப்பான் பாரேன் அப்படின்னுவா, கீழே குமிஞ்சு கல் எடுப்பார். அது மாதிரி மற்றவர்கள் சொல் பேச்சை கேட்பதை தவறென்று எடுத்துக்கொள்ளுங்க. ஆரோக்கியத்துல அக்கறை தேவை. அம்மா சொல்லுவாங்க, தண்ணி நிறையா குடிக்கணும். எங்க குடிக்கிறது? சுடு தண்ணி தான் குடிக்கணும். குடிக்க மாட்டோம். இங்கே போகக்கூடாது, அப்படியே போவோம். வாகனத்தை வேகமாக ஓட்டக்கூடாது, அப்படிதான் ஓட்டுவேன்னு ஓட்டுறது. அதுக்கப்புறம் அவங்க சொன்ன மாதிரி கீழே விழுந்து வாரி எந்திரிச்சு அதுக்கப்புறம் ஆஹா இவங்க சொன்னது உண்மைதானேங்கிற ஒரு எண்ணங்கள் இருக்கும். இந்த மாதிரி இந்த மாசத்துல பேர் அனுபவங்கள் இருக்கும். வேலை வாய்ப்புல கொஞ்சம் ஸ்ட்ரிக்டாகவும் கடினமாகவும் கொஞ்சம் பிரச்சனைகளும் இருக்கும். கவனம் தேவை. கொஞ்சம் கூட வேலையில பிசறாம ரொம்ப கவனமா இருக்கணும். ஃபைல்ஸ் எல்லாம் ஹேண்டில் பண்றவங்களுக்கு. அதே சமயத்துல ரியல் எஸ்டேட்ல இருக்கிறவங்க அந்த இடத்தை பத்தி முழுமையா தெரிஞ்சு அது மற்றவர்கள்ட்ட விற்கிறது அல்லது நீங்க வாங்கிக்கிறது, இது போன்ற விஷயங்கள்ல ரொம்ப கேர் எடுத்துக்கணும். அட்வான்ஸ் கொடுத்து திருப்பி கொடுக்காம இருப்பாங்க. இந்த மாதம் இந்த பில்டிங் புக் பண்றது, அதாவது பணம் கையில் இருக்குது பேசாமல் ஏதாவது கன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துடலாமா, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் தவிர்த்துக்கிறது நல்லது. அதே மாதிரி கான்ட்ராக்ட் பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கிறவங்க கவனமாக இருக்க வேண்டும். சில விஷயத்தை அப்புறம் அப்படி நம்பிடப்படாது. இந்த மாசத்துல சில காரியங்கள், வழக்கு பிரச்சனை இருக்கிறவா அழகா பார்த்து பார்த்து டீல் பண்ணிக்கிறது நல்ல பலன்களை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். சொந்த பந்தங்களை சந்திப்பீங்க, பிடித்தவர்களை சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. இந்த பணம் செலவு பண்றது இது வர்த்தா இல்லையான்னு நிறையா தடவை யோசிச்சு அதுக்கப்புறம் செலவு பண்ணிக்கிறது நல்லது. பிடித்தமானவர்கள் சந்திக்கிறது, அதுமாதிரி திருமண காரியம் கைகூடும். குழந்தை வரம் எதிர்பார்த்தவர்களுக்கு நல்ல செய்திகள் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான காலமாக இந்த காலம் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். இந்த காலத்துல பார்த்துட்டீங்க அப்படின்னு சொன்னா விவசாயம், அதே சமயத்துல காய்கறி விற்பனை, பூ வியாபாரம் இதெல்லாம் பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு கொஞ்சம் கடுமையான காலமா இருந்தாலும் பின் நாட்கள்ல கொஞ்சம் நல்ல மாற்றங்கள் கூடி வரும். எந்த அளவுக்கு கஷ்டப்படுறீங்களோ பின்னாடி நல்ல மாற்றம் முன்னேற்றங்கள் காணக்கூடிய ஒரு மாதமாக இந்த மாதம் பிப்ரவரி மாதம் உங்களுக்கு கண்டிப்பாக இருக்கும். இந்த மாதத்துல நீங்கள் வணங்கக்கூடிய தெய்வம் இரண்டு தெய்வம். ஒண்ணு சுப்பிரமணியர் முருகப்பெருமான். பாருங்க, இந்த மாதம் தைப்பூசம் வருது, அதனால முருகனுக்கு அபிஷேகம் பண்றது ரொம்பவுமே நல்லது. துர்க்கை அம்பாளை வணங்குறது ரொம்பவுமே சிறப்பு. அதுவும் செவ்வாய்க்கிழமை ராகு காலத்துல துர்க்கையை வணங்குறது மேன்மேலும் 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 உங்களுக்கு ஒரு பெரிய பலத்தை கொடுக்கக்கூடிய ஒரு வரமாக அமையும்.
வணக்கம் அன்பான விருச்சிக ராசி நேயர்களே. என்ன நீங்கள் கேட்குற கேள்வி மிகவும் அற்புதமாக இருக்குது. சாமி, நான் என்ன செஞ்சேன் சாமி, எனக்கு ஏன் இவ்வளோ கஷ்டங்கள், நான் அப்படி என்ன செஞ்சேன், அப்படி என்ன பாவம் செஞ்சேன்? ஐயா, நீங்கள் வந்து எந்த பாவமும் செய்யலை. சிரசும் நீங்கள் தான், இடுப்பும் நீங்கள் தான். அந்த மேஷராசிக்கு உரியது எட்டாம் இடம் இடுப்பு. அந்த இடுப்பு உடைய தான் viruchigam. விருச்சிகத்துக்கு ஆறாம் இடம் தான் மேஷம். அதுதாங்க உங்களுக்கு சிரமமாகவே தெரியுது. எந்த ஒரு விஷயத்தையும் ஒரு கட்டுப்பாடுக்குள்ளேயே வாழணும், இல்லை கட்டுப்பாட்டுக்குள்ளேயே இருக்கணும். நீங்கள் செயல்படுவதால் உங்களுக்கு தடையும் தொல்லையும் தொந்தரவும் வந்து கொண்டே இருக்கும். தாயால் இல்லை தான் இருக்கும் இடத்தால், இல்லை தன்னுடைய வளர்ச்சிக்கு துணை இல்லாமல் தவிப்பதால், இல்லை நம்ம யாருக்கும் நல்லது செய்ய போய் அதனால் வரக்கூடிய பிரச்சனைகள் இவைகள் வரும். எங்கள்கிட்ட பொதுவாக ராசியை காட்டி எங்களுக்கு இப்படியெல்லாம் நடக்குது ஏன்னு சொல்லுவதை விட, இந்த ராசிக்குள் உங்களுடைய ஆன்மா எப்படி பிறந்தது, உங்களுடைய உயிர், அந்த உயிரின் தோற்றம் அதற்குள் எப்படி போய் சிக்கியது என்பதை எங்களிடம் கேட்கும்போதுதான் அதிலிருந்து உங்களுடைய அந்த விருச்சிக ராசியுடைய செயல்பாட்டின் திறன் தெரியும். ஜம்மு காஷ்மீரில் ஒரு மூணு மணி முப்பது நிமிடத்திற்குள்ள ஒரு சூரிய உதயம் ஒன்று, அது அபூர்வ சூரிய உதயம்னு சொல்லுவாங்க. அது என்னன்னா, இடுப்புக்கிட்ட ஒரு சூரியனும் சிரசுக்கிட்ட ஒரு சூரியனுமா வரும். அந்த இரண்டு சூரியனுக்கும் புஜங்களில் ஒரு கதிரியக்கமும் நம்மளுடைய கைகளுடைய நுனியில் ஒரு கதிரியக்கமாக வானவில் போல் தோன்றும். இந்த சிரசுக்கிட்ட வர்றது அப்படியே கதிர் மேலே போகும், நம்மளுடைய இடுப்புக்கிட்ட வர்றது அப்படியே கதிர் மேலே போகும். இப்படிப்பட்ட அபூர்வ கதிர்கள் நிறைந்த ராசி தான் இந்த விருச்சிக ராசி. இவங்களுக்கு மூன்றரை மணி ஆயிடுச்சுன்னாவே ஒன்று விவசாய நிலம் வச்சுருந்தாங்கன்னா எழுந்திரிச்சு மடத்திறக்கிறதுக்கு போவாங்க. சும்மா இருந்தாங்களா கனவு கண்டுட்டு தூங்காமல் எழுந்திரிச்சு உக்காந்துக்குவாங்க. இல்லை ஒரு எங்கேயாவது ஆஃபீஸுக்கு வேலை செய்ய போகிறாங்கன்னா இவங்க என்ன பண்ணுவாங்க, நாளைக்கு போகணும் போகணும்னு சொல்லிட்டு ஒன்று எழுந்திரிச்சு தயாராகிறதுக்கு வேண்டிய யோசனையோடு படுத்து கிடப்பாங்க. இல்லாட்டினா சுத்தமாக படுத்து தூங்கி போடுவாங்க. இந்த செயல்பாடுகள் அவரவருடைய தன்மைக்கு ஏற்ப நடந்தாலும் இவர்கள் என்ன செய்கிறாங்கன்னா, விழிப்பாக இருக்கேன் விழிப்பாக இருக்கேன்னு விழிப்பாக இருந்து சிக்கலை மாட்டிக்கிறாங்க. இவர்களுக்கு வந்து நல்ல உணர்வும் நல்ல எண்ணங்களும் நல்ல திறனும் இருக்குது. திறனை எப்படி எப்படிலாம் பயன்படுத்தணும்னு தெரியாத இவங்க திறமையை அடுத்தவங்க வாங்கிடுவாங்க, அடுத்தவங்களுக்காக சேவை செஞ்சிருவாங்க, அடுத்தவங்களுக்காக அவங்க இவங்களுடைய அருமை பெருமையெல்லாம் அவங்களுக்கு போகிறதுனால விருச்சிக ராசி நேயர்கள் கடைசியில் வம்பு சண்டை வழக்கு இப்படிப்பட்ட சூழ்நிலையை எதிர்த்து கொள்ள வாழ வேண்டிய சூழ்நிலையாக மாறிடும். ஆகையினால் இவர்களை பொறுத்தவரையும் மிக மிக தாய்ப்பாசம் அதிகமாகி தாய்ப்பாசத்தினாலேயோ இல்லை தன்னுடைய வீட்டை வேற ஒருத்தவங்க எடுத்துக்கிட்டாங்க, இல்லை நிலத்தை பிடுங்கிட்டாங்க, இல்லை எனக்கு வந்து மனசை வேதனைப்படுத்திக்கிட்டு இருக்காங்க, எனக்கு உடல் ரூபமாக இருதய சம்பந்தமான பிரச்சனைகள் இருக்குது, உடலில் காயங்கள் ஏற்படுது, சோதனைகள் வருது, நான் எல்லாமே முறையாக தான் இருக்கிறேன், எப்படி இருந்தாலும் அடுத்தவங்களுக்கு பொறுப்பேற்று அடுத்தவங்களுக்காக உங்கள் காலத்தை கழிக்கக்கூடிய ராசி இந்த விருச்சிக ராசி. நீங்கள் பிறருக்காக தான் வாழ வந்தீங்க, நீங்கள் உங்களுக்காக வாழ முடியாது. பிறருக்கு வாழும்போது தான் சிறிது உங்களுக்காக வாழுறீங்களே தவிர உங்களுக்காக இல்லை. அந்த ராசி என்ன சொல்கிறோம்? viruchigam. இந்த தேள் என்ன செய்யுது, பல குஞ்சுகளை பொறிக்கும்போது அந்த குஞ்சுகள் வெளியேறும்போது தன்னுடைய வயிறை வெடிச்சுக்கிட்டு எல்லா குஞ்சுகளும் வெளியில் வரும். அப்பொழுது தன்னை மாண்டுடும். இவங்க ஓடி ஓடி அடுத்தவங்களுக்கு எல்லா உதவியும் செய்வாங்க. ஆனால் இவங்களுக்கு என்ன பலன்? அவங்களும் பலனை இவங்களுக்கு தரமாட்டாங்க, இவங்களே இவங்களுக்கு பலன் எடுத்துக்க மாட்டாங்க. ஆனால் ஒரு பேர் மாத்திரம் கிடைக்கும். ஓடி ஓடி உழைச்சான், அவங்கள முன்னேற்றினா இவனை முன்னேற்றினா, இவங்கெல்லாம் வளர்ந்துட்டாங்க, நான் அப்படியே இருக்கேன். இப்படிப்பட்ட தாழ்வான ஒரு மனோநிலையை நீங்கள் கொண்டவர்களாக இருப்பீர்கள். ஒரு சிலர் தான் அத்தி பூத்தது போல். ஏன் அத்தி பூத்தது போல்னா, அத்தி மரத்துக்கு அடி வேர்லேருந்து நுனி வரையும் அந்த கா காய்க்கும். ஆனால் எப்போ பூக்குதுன்னு தெரியாது. அப்படிப்பட்டவர் தான் விருச்சிக ராசியில். ஒரு சிலர் இராணுவம் மற்றபடி நல்ல ஒரு நிர்வாக பொறுப்புக்குள்ளே போயிட்டாங்கன்னா அங்கே கம்பீரமாக இருந்து வாழ்ந்து முடிஞ்சிட்டு ஊருக்குள்ளே வந்து எதையும் பேசாத இருப்பாங்க. ஆனால் இவர்கள் மது மாது இரண்டில் ரொம்ப கவனமாக இருக்கணும். அப்படிப்பட்ட நிலையில் இவர்கள் இருந்தால் இவருடைய வாழ்க்கையினுடைய தரம் சிறப்பாக இருக்கும். இவர்களை நிறைய பேர் விரும்புவாங்க. யாருக்குமே இவங்க செட் ஆக மாட்டாங்க. இவங்க விரும்புகிறவங்க இவங்களுக்கு செட் ஆக மாட்டாங்க. இதனால் மன போராட்டமும் உடல் போராட்டமும் இவர்களுக்கு வரும். அப்படிப்பட்ட சூழ்நிலையில் இந்த தை மாதத்தை கடக்க போகிற நீங்கள் மன தைரியமாக இருங்க. இந்த விருச்சிக ராசிக்கு அந்த மகர ராசி பாதக ராசி, நீங்கள் என்ன செஞ்சாலும் பாதகத்தை தான் அடையணும். அதே நேரத்தில் மேச ராசிக்கு அந்த கும்பராசி பாதக ராசி, அது சனி, இதுவும் சனி. சனிக்கு செவ்வாய் பாதகாதிபதியாயிடுறான், இல்லை சா செவ்வாய்க்கு சனி பாதகாதியா. இது இயற்கையில் கொடுக்கப்பட்ட நியதி. ஆகையினால் உங்களுடைய உழைப்பும் உங்களுடைய திறமையும் நீங்கள் சிறப்பாக எடுத்து செல்வதற்கு இந்த தை மாதத்தை பயன்படுத்துங்கள். சிறப்பாக தைப்பொங்கலை அற்புதமாக கொண்டாடுங்கள். நீங்களும் கரும்பும் ஒன்று, எப்பயோ ஒரு ட்ரிப்பு சந்தோஷம் கிடைக்கிது, அது நல்ல பண்டிகையாக கிடைக்கிது. ஆகையினால் எல்லோருக்கும் விருந்து உபசாரத்தோடு சிறப்பாக நடத்த வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். உங்கள் சித்தயோகி பேரம்பலவாணன். நன்றி.